Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
மனைவிக்கு சமைக்க தெரியாதுன்னு சொல்லி ஒரு நபர் நீதிமன்றத்தில் வழக்கை முன்வைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வழக்கை தொடரும் போது நீதிமன்றத்தில் எப்படி வந்து பார்க்கப்படுது, ஸோ இந்த வழக்கோட ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன மாதிரியாக குறிப்பிட்டிருக்காங்க, ஸோ இந்த வழக்கிலோட அந்த பிட்டிஷனர் பிட்டிஷனர் வந்து கணவர், ஸோ அவர் வந்து என்ன குற்றங்களை முன்வைக்கிறாரு, என்ன ப்ரேயர் கேட்குறாரு, அண்ட் then வந்து ஆப்போசிட் பார்ட்டியான அந்த ஒய்ஃப் வந்து என்ன கேட்குறாங்க, ஸோ கோர்ட்டோட அப்சர்வேஷனை ஜட்ஜ்மெண்ட் என்னன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹஸ்பண்ட் வந்து மேல்முறையீடு செய்கிறதுக்காக நீதிமன்றத்துக்கு வராரு. ஆல்ரெடி கீழமை நீதிமன்றத்தில் விவாகரத்து தொடர்ந்து இருக்காரு. ஸோ அங்கே வந்து ரிஜெக்ட் செய்யப்பட்டது. ஸோ மேல் ஹைகோர்ட்டில் இந்த கேஸை அப்பீல் பண்ணுறதுக்காக வராங்க. ஸோ இந்த கேஸோட டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒய்ஃப் வந்து இந்த கணவரை வந்து அவமானப்படுத்துறதாகவும் அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கு முன்னாடி, அண்ட் then வந்து இவங்களுக்கு சமைக்க தெரியாததுனால இவர் வந்து ஃபுட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறதாகவும், அடிக்கடிக்கு வெளியில் சாப்பிட்டு இவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணங்கள் ஏற்படுறதாகவும், அண்ட் then வந்து இவருடைய பணி செய்யக்கூடிய இடத்துல அந்த ஒய்ஃப் வந்து அந்த பர்டிகுலர் இவருடைய முதலாளி கிட்ட இவருக்கு உள்ள பிரச்சனைகளை எடுத்து சொல்லி அங்கே இவருக்கு பணியிடை நீக்கம் செய்கிற மாதிரி சில விஷயங்களை செய்கிறதாகவும் தூண்டுதல் ஏற்படுத்துகிறாங்க என்னோட நிறுவனத்துலன்னு சொல்லி. ஸோ இது எல்லாமே பிட்டிஷனாக கொண்டு வராரு. ஸோ பேசிக்காக இவரோட கொரிஸில் இது எல்லாமே இருக்கும்பொழுது இந்த சமைக்க தெரியாத ஒரு விஷயமும் வந்து முன்வைக்கப்படுது. ஸோ இது எல்லாமே வந்து நீதிமன்றத்தில் அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் பிட்டிஷன் ஒரு மேல்முறையீடு பிட்டிஷன். ஸோ ஆல்ரெடி கீழமை நீதிமன்றத்தில் இதே ப்ரேயர் வந்து முன்வைக்கிறாரு. அங்கே விவாகரத்து இவருக்கு விவாகரத்து வழங்க மாட்டேன்றாங்க, ரிஜெக்ட் செய்யப்படுது. ஸோ அதை அப்பீல் பண்ணி தான் இங்கே வராரு. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸுக்கு மனைவி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த ஒய்ஃபும் இவரும் ஹஸ்பண்டும் வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க. இதுக்கு காரணம் பின்னணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப உறுப்பினர்களுக்கு முன்னாடி அவர் சொல்லக்கூடிய தன்னை அவமானப்படுத்தினதாக சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே போய், அண்ட் then வந்து அவருடைய வீட்டுக்கு இவங்க வாழ போகும்போது அவரை வந்து இந்த பெண்ணை வந்து அனுமதிக்க மாட்டேன்றாங்க. ஸோ அதனால தான் நான் டென் இயர்ஸாக வந்து பிரிஞ்சிருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. அண்ட் then வந்து அவரோட பணி இடை நீக்கம் செய்கிற மாதிரி தவறான விஷயங்களை அவங்களுடைய கம்பெனி முதலாளிக்கு எதையுமே நாங்கள் தெரியப்படுத்தலை. பை ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் வந்து அவரை வந்து எனக்கு நல்லா தெரியும், இவர் வந்து முதல் முதல்ல அறிமுகப்படுத்தி வைத்ததுனால ஸோ சாதாரணமாக பேசும்போது இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லியிருந்ததாக மட்டும்தான் இவங்க தெரிவிக்கிறாங்க. ஸோ மற்றபடி இவரை பணியிட நீக்கம் செய்யணும்னு சொல்லி எந்த ஒரு புகாரையும் அளிக்கவில்லை அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. ஸோ மேலும் வந்து பார்த்திங்கன்னா தனக்கு வந்து சமைக்க தெரியாதுன்னு இவர் குறிப்பிடுறது வந்து ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுக்கு தெரியாது, பட் போதுமான அளவுக்கு சர்வே பண்ணுற அளவுக்கு எனக்கு தெரியும். பட் இது இந்த காரணத்துக்காக மட்டும் வந்து என்னை அவர் ரிஜெக்ட் பண்ணலை. ஸோ இது இந்த மற்ற காரணங்கள் வந்து கீழமை நீதிமன்றத்துலேயும் நான் வந்து குறிப்பிட்டிருக்கேன். என்னை வந்து அவங்க அனுமதிக்க மாட்டேன்றாங்க அவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு. ஸோ இந்த ரீசனுக்காக தான் நாங்கள் பிரிஞ்சிருக்கோம். ஸோ அவர் வந்து கண்டினியூஸாக வந்து விவாகரத்து வேணும் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ நான் வந்து வாழணும்னு விருப்பப்படுறதுனால கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஸோ மேல்முறையீட்டில் அவர் அதையே முன்வைக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் இந்த பர்டிகுலர் ரெண்டு பேரோட வாதத்தையும் கேட்ட நீதிபதி அவர்கள் ஸோ ஒன் பை ஒன்னாக அப்சர்வ் பண்ணுறாரு. இதில் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க தெரியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கும் பொழுது இதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. Because வந்து இதை வந்து ஒரு மென்டல் அகானியாக அந்த ஹஸ்பண்ட் வந்து தனக்கு நடந்த குரூவல்ட்டியாக வந்து சொல்கிறாரு. ஸோ அதை வந்து ஏற்க முடியாதுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. Because வந்து ஒரு நபருக்கு சமைக்க தெரியல அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் வாழ முடியாதுன்ற ஒரு சூழ்நிலையை கொண்டு வர முடியாது. ஸோ அதற்கு வந்து வேறு சில ஆப்ஷனை வந்து இவங்க வந்து தேடலாம். ஸோ இந்த சமைக்க தெரியாத ஒரு ரீசனால் ஒரு நபர் மன உளைச்சலுக்காக ஆளாக முடியாது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. மேலும் வந்து மெடிக்கல் கவுன்சிலில் இவங்களுக்காக ஜென்ரலாக ஒரு டிவோர்ஸ் வரும்போது மீடியேஷனுக்கு அனுப்புவாங்க. ஸோ அந்த மெடிக்கல் கவுன்சிலையும் வெரிஃபை பண்ண டாக்டர் அவர் வந்து கோர்ட் விட்னஸாக என்ன சொல்கிறாரு, இந்த பர்டிகுலர் காரணம் ஒரு மென்டல் அகானியாக வராது அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. ஸோ மேலும் இந்த திருமணத்துக்கு இந்த கணவர் வந்து குறிப்பிட்டிருக்க அனைத்து காரணங்களுக்கான விட்னஸோ இல்லை எவிடன்ஸோ எதையுமே சப்மிட் பண்ண முடியல. பொதுவாக வந்து அவர் சொல்லக்கூடிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா பொது இடங்களை தன்னை அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கு வந்து எந்த விட்னஸும் இல்லை. ஈவன் அவங்க ரிலேட்டிவ் சைடில் இருந்தும் எந்த விட்னஸும் ப்ராப்பராக இல்லை. அதே சமயத்தில் இவங்க வந்து தன் உயர் அதிகாரி மீது புகார் செஞ்சதாக சொல்லக்கூடிய விஷயங்களுக்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகள் வைத்ததுனால ஸோ அதற்கு எவிடன்ஸ் இல்லாததுனாலையும் இந்த சமைக்க தெரியாத விஷயங்களுக்கு பொதுவாக வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது மென்டல் அகானிக்காக அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் கொண்டு வந்த விஷயங்களுக்கான எவிடன்ஸ் போதுமானது இல்லைன்னு சொல்லி அகெயின் இந்த உயர்நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கு மூலியமாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது மென்டல் அகானியாக வருமானு கேட்டால் இந்த பர்டிகுலர் தீர்ப்பில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சமைக்க தெரியாத ஒரு விஷயத்தை ஸோ மற்ற விஷயங்களுக்கு வந்து ப்ராப்பரான எவிடன்ஸ் இருந்தால் அதுக்கு வந்து பெட்டர் ஜஸ்ட்மெண்ட் அவங்க சைடுக்கு வந்து தீர்ப்பு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.